மத்திய அரசு டெண்டர் கொடுத்தா தான் அவங்க வந்து இங்க ஸ்டார்ட் பண்ண முடியும் தொழிற்சாலையை. அப்புறம் நீங்க எப்படி சார் ஒப்பந்தம் போடுவீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல சார் இது. அதாவது முதல்வர் வந்து இதெல்லாம் கான்சியஸா பண்றாரா என்ன, இல்ல தெரியாம பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாராங்கிறது தெரியல. அதுல இருந்து மக்களுடைய மனசை மடை மாற்றுவதற்காகத்தான் ஆ ராஜா இந்த மாதிரி பேசுறாரோ அப்படின்னு எனக்கு தோன்றது. டிஎம்கேல ஒரே ஒரு குடும்பம் மட்டுமே சம்பாதிக்கலையா சார்? நான் சொல்லல சார். பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் என்ன சார் சொன்னாரு? அப்போ அந்த பணம் எல்லாம் எங்க போச்சு? அது யாருடைய பணம்? மக்களுடைய பணம் தானே. தமிழ்நாட்டுல ஏழ்மையே இல்லைங்கிறீங்க. ஆனா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு என்ன அவசியம் இருக்கு? எதுக்கு அதுக்கு பணம் கேட்கறீங்கன்னு கேக்குறாங்க அவங்க. எல்லாருமே அடானி அம்பானி ஆயிட்டோம் இல்ல தமிழ்நாட்டுல. நீங்களும் ஒரு அம்பானி, நான் ஒரு அடானின்னு வச்சுக்கோங்க. அதனால டிஎம்கே இல்லாத ஒரு தொழில் அதிபர்களா தமிழ்நாட்டை சுரண்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பாலாறுல இருந்து ஆரம்பிச்சாங்கன்னா, வடக்கே பாலாறுல இருந்து ஆரம்பிச்சா தெற்கே தாமிரபரணி வரைக்கும் நதிகள்ல ஒரு இடத்துல கூட அவங்க வந்து மணல் விடல, ஒரு இடத்துல கூட செம்மண் விடல, ஒரு இடத்துல கூட கனிம வளம் விடல.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசப்பற்றாளர் Vasudevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய் சின்னசாமி.
திமுக எம்பி ஆ ராசா பேசியிருக்கிறார். இந்தியா மீது அமெரிக்கா போட்டுள்ள ஐம்பது சதவிகித வரி என்பது ட்ரம்ப் போடவில்லை, போட சொன்னதே modi அவர்கள்தான் என modi அவர்கள் மீது குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் ஆ ராசா. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
முட்டாள்தனமா இருக்கு. ஆரம்பத்திலேயே எனக்கு வந்து இந்த இது பிடிக்கவே இல்லை, முட்டாள்தனமா இருக்கு. ஏதாவது ஒரு லாஜிக் இருந்தா பரவாயில்ல. ஆ ராஜா வந்து ஒரு வக்கீல், வக்கீல் தொழிலுக்கு வந்து லாஜிக் தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஒரு லாஜிக்கே இல்லாம எப்படி சார் அவர் பேசுறாரு? எனக்கு என்ன தோணுது, நீங்க காலையில பேப்பர் படிக்கலன்னு நினைக்கிறேன். காலையில பேப்பரு, Twitter, யூடியூப் எல்லாத்துலயுமே என்ன மேட்டர் வருது தெரியுமா? ஜெர்மனிக்கு போனாரு நம்ம தலைவர், முதல்வர். ஜெர்மனில போயிட்டு மூணு தொழில் நிறுவனங்கள்கிட்ட ஒப்பந்தம் போட்டுட்டு வராரு. மூவாயிரத்தி நூத்தி ரெண்டு கோடி ரூபா. அந்த மூவாயிரத்தி நூத்தி ரெண்டு கோடி ரூபாயினுடைய அந்த ஒப்பந்தங்கள் எல்லாமே யார் கூட போட்டிருக்காங்கன்னு சொன்னா, அந்த இங்க இருக்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்தே இங்க தமிழ்நாட்டுல சென்னையில, சென்னைக்கு அருகில இருக்கிற சில ஜெர்மன் நிறுவனங்கள் கூட தான் ஒப்பந்தம் போட்டுட்டு வராரு. இது ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிற மாதிரி முதல்வர் வந்து அங்க கிளைம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனா ஒவ்வொரு மாநில முதல்வரும் பாருங்க, இப்போ இவரு ஆஹ் பட்னாவிஸ் ஒரு இது போட்டாரு. அதாவது பட்னாவிஸ் இதுக்கு போயிட்டு வந்தாரு, டாவோஸ் போயிட்டு வந்தாரு. டாவோஸ்ல போயிட்டு பன்னெண்டு லட்சம் கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணிட்டு வந்தாரு. ஏழு லட்சம் கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணினாரு யோகி ஆதித்யநாத். நம்ம முதல்வர் வெளிநாடுகள்ல போயிட்டு சுற்றுப்பயணம், அதாவது முதலீடுகளை ஈர்க்க போகிறேன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு அங்க போயிட்டு சுற்று சுற்றுலா பண்ணிட்டு யாரோ ரெண்டு பேரு, அவங்கெல்லாம் யாரு? இங்க இருக்கிறவங்க தான் அங்க கூப்பிட்டு பேசணும். ஏன் இங்க இங்க கூப்பிட்டு பேசினா வரமாட்டாங்களா? இங்க போர்ட் சென்ட் ஜார்ஜ்ல கூப்பிட்டு நீங்க பேசினா வரமாட்டாங்களா? டிஎம்கே ஆபீஸ்க்கு வாங்க பேசலாம்னு சொன்னா வரமாட்டாங்களா? என்ன சார் இது? ஸ்பெயின் நாட்டுக்கு போனாரு, ஸ்பெயின் நாட்டிலையும் அதே தான் ஆச்சு. ஸ்பெயின் நாட்டுக்கு போன போது கூட அங்க என்ன ஆச்சு? இங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட தமிழ்நாட்டுல ஏற்கனவே ஆஹ் தொழில் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற ஸ்பெயின் நாட்டு கம்பெனிகளுடைய இங்க இருக்கிற டைரக்டர்ஸ் அங்க கூப்பிட்டு அங்க வந்து பேசிட்டு போறாரு. இதெல்லாமே வந்து வெறும் கண்துடைப்பு சமாச்சாரம் தான் அப்படிங்கிறது இன்னைக்கு புட்டு புட்டு வச்சுட்டாங்க. நயினார் நாகேந்திரன் வேற ட்வீட் போட்டுட்டாரு. அதுல முக்கியமா ஒண்ணு சொல்றேன் பாருங்க, நார் பிரின்சி அப்படிங்கிறது வந்து இந்தியா பிரைவேட் லிமிடெட்ங்கிற பேர்ல இருக்கு, மெட்ராஸ் தான் ஹெட் குவார்டர்ஸ். நார்டெக் அப்படிங்கிறது வந்து இன்னொரு காற்றாலை நிறுவனம், தமிழ்நாட்டிலே இருக்கு காற்றாலை. அந்த இதுல பல்லடம் பக்கம்லாம் நீங்க போனீங்கன்னா அவங்களோட தான் காற்றாலை அதிகமா இருக்கும். அதே மாதிரி இபிஎம் பேப்ஸ்ட் அப்படின்னுட்டு ஒரு கம்பெனி, அவங்களோடது இங்கதான் இருக்கு. இதுல என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டா, இதுல ஒரு கம்பெனி இருக்கு இல்லையா, அதாவது நார் பிம்சே அப்படிங்கிறது ஒன்லி ரயில்வேகளுக்கு சம்பந்தமான, ரயில்வே துறைக்கு சம்பந்தமான இரும்பு இயந்திரங்களை தயாரிக்கிறது. ரயில்வே யாருடைய கண்ட்ரோல்ல வருது? முதல்வருக்கு தெரியுமா அது? ரயில்வே மத்திய அரசுடைய கண்ட்ரோல்ல வருது. மத்திய அரசு டெண்டர் கொடுத்தா தான் அவங்க வந்து இங்க ஸ்டார்ட் பண்ண முடியும் தொழிற்சாலையை. அப்புறம் நீங்க எப்படி சார் ஒப்பந்தம் போடுவீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல சார் இது. அதாவது முதல்வர் வந்து இதெல்லாம் கான்சியஸா பண்றாரா என்ன, இல்ல தெரியாம பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாராங்கிறது தெரியல. இதைத்தான் வந்து சமூக வலைதளங்கள்லையும் பிரிண்ட் மீடியாலையும் போட்டு நல்லா தாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல இருந்து மக்களுடைய மனசை மடை மாற்றுவதற்காகத்தான் ஆ ராஜா இந்த மாதிரி பேசுறாரோ அப்படின்னு எனக்கு தோன்றது. அவர் என்ன சொல்றாரு? modi யும் அமித்ஷாவும் இந்தியாவை விற்கிறார்கள், அடானியும் அம்பானியும் இந்தியாவை வாங்குகிறார்கள். எங்க வாங்கினாங்க? இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த உற்பத்தி நாலு ட்ரில்லியன் டாலர்ஸ். ஓகே, நாலு ட்ரில்லியன் டாலர்ஸ். அதுல ஒரு சின்ன பத்து பர்சன்ட் கூட கிடையாது அடானியும் அம்பானியும். ஓகே, அடானியும் அம்பானியினுடைய பங்குங்கிறது பத்து பர்சன்ட் கூட கிடையாது சார். அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் வாங்க முடியும்? அதாவது மிகப்பெரிய தொழில் செய்யறவங்களுக்கு கெப்பாசிட்டி இருந்தா நீங்க செய்யுங்க, இல்லைன்னா செய்யாம விட்டுடுங்க. நீங்க வந்து பெரிய தொழில் செய்பவர்களை நீங்க இந்த மாதிரி பழிச்சீங்க, அந்த மாதிரி தாக்குனீங்கன்னு சொன்னோம்னா முதலீடுகள் வராமையே போயிடும். நான் என்ன கேட்கிறேன், டிஎம்கே என்ன பண்ணுது? டிஎம்கேல ஒரே ஒரு குடும்பம் மட்டுமே சம்பாதிக்கலையா சார்? நான் சொல்லல சார். பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் என்ன சார் சொன்னாரு? முப்பதாயிரம் கோடி ரூபாய் ரெண்டு பேருக்கு மட்டுமே போகுது. அவரும் வேற வேற சொன்னாரு. அவரு முதல்வர் குடும்பத்துல முதல்வருடைய மாப்பிள்ளைக்கும் போகுது அப்படின்னு சொன்னாரு. அப்போ அந்த பணம் தான் எங்க போச்சு? அது யாருடைய பணம்? மக்களுடைய பணம் தானே. பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு குடும்பத்தினுடைய வளர்ச்சியை தான் நம்ம பார்க்கிறோமே தவிர வேற எதையுமே பார்க்கல. பொருளாதார வளர்ச்சி இருந்திருக்கு அப்படின்னு சொன்னா, நேற்றுக்கு நிர்மலா சீதாராமன் என்ன சார் சொன்னாங்க வந்த உடனே, தமிழ்நாட்டுக்கு எதுக்குடா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம், நீங்க தான் சொல்றீங்கல்ல அப்படி வளர்ந்து போச்சு இப்படி வளர்ந்து போச்சு அப்படின்னுட்டு, தமிழ்நாட்டுல ஏழ்மையே இல்லைங்கிறீங்க. ஆனா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு என்ன அவசியம் இருக்கு, எதுக்கு அதுக்கு பணம் கேட்கறீங்கன்னு கேக்குறாங்க அவங்க. கனிமொழியும் இன்னொரு எம்பியும் அங்க போயிட்டு, சாரி ப்ராபப்ளி தங்கம் தென்னரசன் போய் பேசணும் போது அவங்க அதான் கேட்டிருக்கிறாங்க டெல்லியில. அதே மாதிரி இவங்க என்ன பண்றாங்க, ஆயிரம் ரூபாய் டோல் கொடுக்குறாங்க, ஆயிரம் ரூபாய் மகளிர் உதவி தொகை. இந்த என்னத்துக்கு அவசியம் கேட்கிறேன். எல்லாருமே அடானி அம்பானி ஆயிட்டோம் இல்ல தமிழ்நாட்டுல. நீங்களும் ஒரு அம்பானி, நான் ஒரு அடானின்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாடு மொத்தமாவே அப்படித்தானே அப்படிதான் இவங்க சொல்றாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு குடும்பம் மட்டும்தான் சம்பாதிக்குது, வளர்ச்சியா இருக்குது, செழுமையா இருக்குது. அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லோருமே, நீங்க வந்து ரத்தீஷ் ஆகட்டும், ஆகாஷ் பாஸ்கரன் ஆகட்டும், ஞானசேகரன் ஆகட்டும், அமீர் ஆகட்டும், ஜாஃபர் சாதிக் ஆகட்டும், இந்த மாதிரி யார் வேணாலும் நீங்க இப்ப பாருங்க. கதிரவன் முக்கியமான தொழிலதிபர் கதிரவன், அதை நீங்க விட்டுட்டீங்களே. ஞானசேகரன் தெரியாது, இன்டர்நேஷனல் அயலக அணி தலைவர் வந்து ஜாஃபர் சாதிக், அவர் ஒரு இன்டர்நேஷனல் பிசினஸ் மேன். அதே மாதிரி இப்போ கிட்னி பிசினஸ் மேன் இருக்காங்கல்ல இதுல கதிரவன் அப்படிங்கிற பேர்ல. அதனால டிஎம்கே இல்லாத ஒரு தொழிலதிபர்களா தமிழ்நாட்டை சுரண்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பாலாறுல இருந்து ஆரம்பிச்சாங்கன்னா, வடக்கே பாலாறுல இருந்து ஆரம்பிச்சா தெற்கே தாமிரபரணி வரைக்கும் நதிகள்ல ஒரு இடத்துல கூட அவங்க வந்து மணல் விடல, ஒரு இடத்துல கூட செம்மண் விடல, ஒரு இடத்துல கூட கனிம வளம் விடல. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கன்னியாகுமரியில எவ்வளவு இந்த தோரியம் யுரேனியம் மாதிரியான அந்த அந்த கடற்கரை பகுதியிலேருந்து எடுத்த கனிம வளங்களுக்கு இன்னைக்கும் சிபிஐ என்கொயரி நடந்துகிட்டு இருக்குது. ராராஜா பேசுறாருன்னு நீங்க கேள்வி கேட்கிறீங்க. ஆராஜா பேசுறதுதான் ஒரு பேச்சா சார்? இது எல்லாத்தையும் மடை மாத்துறதுக்காக தான் அவங்க சொல்றாங்க. ஆனா ஒண்ணு, ஆராஜா சொன்னதுனால இது ஒண்ணும் பெரிய பாதிப்பெல்லாம் ஏற்பட போறதில்ல. மக்கள் அனைவருக்கும் தெரியும். இன்னைக்கு நம்ம பொருளாதாரம் இவ்வளவு பெருசா வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு அடானி அம்பானி மட்டுமே காரணம் இல்லை, உங்களை மாதிரி என்ன மாதிரி ஆளுங்களும் காரணம் தான். எவ்வளவோ கோடி விவசாயிகள் இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட பதினோரு கோடி விவசாயிகள் நாடு முழுவதும் இருக்கிறாங்க. அவங்களுடைய பங்களிப்பு திருப்பூர் மாதிரி, லூதியானா மாதிரி, முர்ஷிதாபாத் மீ முராதாபாத் மீ மாதிரியான எவ்வளவோ கலைஞர்கள் இருக்கிறாங்க, அவங்களுடைய பங்களிப்பும் இருக்குது. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு சார். ஒண்ணும் தெரியாம ஏதோ பேசிட்டு இருக்கிறாரு, அவ்வளவுதான். Just ignore it. அதனால இப்போ இவர் வந்து பேசினது வந்து டிஎம்கேனுடைய கிட்னி திருட்டு, டிஎம்கேனுடைய போதைப் பொருள், டிஎம்கேனுடைய டிஜிபி அப்பாயின்மெண்ட். சொல்லட்டுமா உங்களுக்கு? டிஜிபி அப்பாயின்மெண்ட் கூடவா சார் உங்களால ஒழுங்கா பண்ண முடியாது? ஆறு மாசத்துக்கு முன்னால நீங்க வந்து அந்த இது போட்டிருக்கணுமா, செலெக்ஷன் பட்டியல் அனுப்பிச்சிருக்கணுமா வேணாமா? லாஸ்ட் மினிட் வரைக்கும் சும்மா இருந்துகிட்டு நாளைக்கு ஜெர்மனிக்கு போனோம்னு அவசர அவசரமா யாரோ ஒருத்தர், அதுவும் ஜூனியர், அவரை கொண்டு போயிட்டு இவ்வளவு பெரிய போஸ்ட்ல வச்சுட்டீங்கன்னு சொன்னா எப்படி சார் சட்டம் ஒழுங்கு நிற்கும்? நீங்க சொல்லுங்க. இது எல்லாத்தையும் மடை மாத்துறதுக்காக தான் ராஜா பேசிட்டு இருக்கிறாரு, வேற எதுவுமே கிடையாது. Thank you.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம்.